Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
muthamizh murugan maanadu, அது குறித்தான சர்ச்சைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அது குறித்தான விமர்சனங்களும் ஒரு பக்கம் திமுகவை எதிர்த்து கூட்டணி கட்சிகளே ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. முருகன் மாநாடு பத்தி உங்களுடைய கருத்து?
அனைத்துலக muthamizh murugan maanadu இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக நடத்தப்பட்டிருக்குது. முதலமைச்சர் வந்து காணொலி காட்சியாக வாழ்த்துறையெல்லாம் பேசியிருந்தார், பார்க்க முடிஞ்சுச்சு. முதல்ல இது அவசியமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு அரசு ஒரு மதம் சார்ந்து சாத்திய செய்ய முடியுமா செய்யுமாங்கிற கேள்வி இருக்குது. கேட்டால் அறநிலைத்துறை தானே செய்யுது. அறநிலைத்துறை கோயில்களை நிர்வகிக்கிறதோட விட்டுறணும். நீங்கள் மத பிரச்சாரமும் இல்லை கடவுளுக்கான விழா எடுக்கிறதுங்கிறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். கடவுளுக்கு நீங்கள் ஏன் விழா எடுக்கிறீங்க? அரசு ஏன் விழா எடுக்கணும்? நாளைக்கு வந்து இப்போ வக்பு வாரியமும் உங்ககிட்ட தான் இருக்குது. நாளைக்கு நீங்கள் வந்து ரம்ஜான் பண்டிகை நடத்துவீங்களா? மத இதே மாதிரி வந்து கிறிஸ்துவ கருத்தரங்கம் நடத்துவீங்களா? அரசாங்கம் தானே, அரசு எல்லாத்துக்கும் பொது தானே. முதலமைச்சர் வந்து அதில் காணொலி காட்சியில் பேசி எல்லாத்துக்கும் நாங்கள், அதாவது சமமான ஆட்சி, நாங்கள் வந்து சமமான ஆட்சி, நாங்கள் வந்து நம்பிக்கையில் பேதம் பார்க்க மாட்டோங்கிறீங்க.
எல்லாருக்குமான அரசு.
இன்னமும் வந்து பட்டியலின மக்கள் கோயிலுக்குள்ளே போனாங்கன்னா கோயிலுக்குள்ளே போக சொல்லி கேட்டால் கோவிலை போட்டுட்டு இதுதான் திராவிட மாடல்னு வெக்கமே இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கு ஒரு அரசு வந்து எல்லாத்துக்குமான ஆட்சின்னு சொல்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஆனா இதே ஆட்சியில தானே கோயிலே இடிச்சாங்க, சம்திங் அது மாதிரியான விஷயங்களும் நடந்தது.
ஆமாம், கேவி குப்பத்தில் பட்டியலின மக்கள் வந்தாங்கங்கிறதுக்காக ஒரு கோவிலை இடிச்சிருக்காங்க. இன்னொரு இடத்துல புதுசாக கோவிலை கட்டப்பட்டுச்சு. இங்கே பட்டியலின மக்களுக்கான ஒரு வழிபாட்டு உரிமையை கொடுக்காம நீங்கள் முருகருக்கான வழிபாட்டு உரிமையை நீங்கள் நீங்கள் நிலைநாட்டுறது மூலமாக எதை சாதிக்க போறீங்க? கேள்வி இருக்குல்ல. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு விழா எடுக்கிறீங்க. இது வந்து ஒரு மோசமான ஒரு தவறான முன்னுதாரணம். தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆன்மீகவாதிகள் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. ஜெயலலிதா இருந்திருக்காங்க முதலமைச்சராக. மகாமகம் கோயிலுக்கு குளிக்க போய் பல பல உயிரை பலிவாங்க பலிவாங்கின அம்மையார் அவங்க வந்து அரசு சார்பில் எந்த மத விழாவும் எடுக்கல. மூகாம்பிகை கோயில் பக் மூகாம்பிகை பக்தர்னு தன்னை வெளிப்படையாக அறிவிச்சுக்கிட்ட எம்ஜிஆர் நடத்தலை. பக்தவச்சலமோ க ராஜாஜியோ அவங்க தன்னை வந்து கடவுள் வழிபடக்கூடியவங்களாம் காமிச்சுக்கிட்டவங்க எந்த மத வழிபாடும் நடத்தலை. பகுத்தறிவு பேசிக்கிட்டு இருக்கு நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. Sekar Babu க்கு வேணும்னா Sekar Babu கை காசை போட்டு தான் நடத்தட்டும். அவர் உட்காந்து அறநிலைத்துறை கா காசை எடுத்து போட்டு நடத்தக்கூடாது. சரி, இது எதுக்கு தேவை வந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி நிகழ்ச்சியோட தலைப்பு என்ன?
அனைத்துலக muthamizh murugan maanadu.
muthamizh murugan maanadu. முத்தமிழ்னு சொல்றீங்கல்ல, முருகனுக்கு தமிழில் அர்ச்சனை பண்ணுறீங்க. கோயில் குடமுழுக்கு வருது. கோயில் குடமுழுக்கு பண்ணும்போது வந்து கலசத்தில் வந்து கலசத்தில் வந்து சமஸ்கிருதத்தில் தான் வந்து குடமுழுக்கு பண்ணணும், நீங்கள் தனியாக ஒரு ஓரமாக பண்ணிக்கங்கன்னு சொல்லி தமிழ் குடமுழுக்கு வந்து தனியாக நடத்திக்கிட்டாங்க. கோயிலுக்குள்ளே கல நடத்த விட்டீங்க.
இப்பதானே நாங்க அனைத்து எல்லா அர்ச்சகர்களாம் தமிழ்ல அர்ச்சனை பண்ணலான்னு அந்த ஸ்டேஜுக்கே வந்திருக்கோம். இது கொஞ்சம் கொஞ்சமா தானே வருவாங்க.
முருகன் முருகன் கோவில் யாரோடது? முதல்ல அங்கே வந்து பண்டாரங்கள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த சமூக மக்கள் வந்து அவங்க வழிபாட்டு தலமாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி முழுக்க முழுக்க பார்ப்பனியமயமாகி பார்ப்பனர்கள் கிட்ட போயிருக்கு. கொடுக்க முடியுமா? அங்கே இருக்க பார்ப்பனர்களை வெளியேற்றிட்டு எடிசிலை சாதிக்கல, நீங்கள் அனைத்து சாதிக்கிறோம் அச்சகாகலாம்னு கொண்டு வந்து நாங்கள் சாதிச்சிட்டோம் அப்படின்லாம் வாக்கியானம் பேசுகிறீங்களே, கொண்டு போய் நிப்பாட்டுங்க அங்கே. முடியுமா உங்களால்? முடியாதுல்ல. முருகன் பார்ப்பனை மயமாகி இருக்கார். அந்த பார்ப்பனை மயமாக்கலுக்கு நீங்கள் துணை போய் நின்றுக்கிட்டு இருக்கீங்க.
அப்படி பார்ப்பனமயமா ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் நாங்க விழா எடுக்கிறோம்னு பேசுறாங்களே.
எது இது பார்ப்பனை எப்படி இந்த விழாக்கும் பார்ப்பனை மயமாகிறதால எப்படி தடுக்க போறீங்க? சமஸ்கிருத சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்ல போகிறாங்க, அதையும் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கு. முருகருக்கு பூணூல் போட்டு சுப்பிரமணியர்னு ஏற்றுக்கிட்டு பார்ப்பனர்கள் கையில் ஏற்றுக்கிட்டாங்க, அதையும் நீங்கள் இது பண்ண போகிறதில்ல. அர்ச்சகரும் பார்ப்பனர் இல்லாதவரும் வைக்க போகிறதில்ல. அப்புறம் எப்படி நீங்கள் பார்ப்பனை மயமாக்களை தடுப்பீங்க?
அவருக்கு இன்னும் காவி ட்ரெஸ் போடல, அதனால வந்து நாங்க வந்து அதை இப்ப தடுக்கிறதுக்காக தான் இது மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து இதை அப்படியே விட்டுட்டா காவி ட்ரெஸ் அவருக்கு போட்டு விட்டுருவாங்க, அதனால வந்து நாங்க விட மாட்டோம் அப்படின்னு பேசுறாங்க.
காவி ட்ரெஸ் காவி ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து ஒன்றும் தவறானதோ இழிவானதோ கிடையாது. காவி ட்ரெஸ் அப்படிங்கிறது புத்த துறவிகள் போட்டிருந்துருக்காங்க, பல துறவிகள் போட்டிருக்காங்க. இங்கே பார்ப்பனிய மயம் தான் கேள்விக்குள்ளாக்கப்படணும். பூணூல் போட்டாச்சு, அதை விட பூணூலை விடவா கா காவி ட்ரெஸ் மோசம்? பிரித்து பார்க்கணும்ல, எது பிரச்சனை? பூணூல் போட்டாச்சு. ஒரு வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஒரு ஊடகவியலாளர் தான் பேசியிருப்பார். முருகனை சுப்பிரமணியர் அப்படின்னு சுப்பிராமணர் அப்படின்னு அவங்க மாற்றிக்கிட்டாங்க. பார்ப்பனர்கள் சுப்பிரமணியன்னு பேர் வைப்பாங்க, முருகன் பேர் வைக்க மாட்டாங்க. ஏன்னா முருகனை பார்ப்பனியமயமாக்கி சுப்பிரமணியர் ஆக்கிக்கிட்டாங்க. நம்ம ஊரில் வந்து சுப்பிரமணியன்னு பேர் இருக்கும், பார்ப்பனர் இல்லாத ஒரு பேர் இருக்கும். ஆனால் எங்கேயாவது பார்ப்பனர் முருகன் பேர் வச்சுருக்காங்களா? வடநாட்டில் முருகர் கோயில் இருக்கா? எத்தனை முருகர் கோயில் இருக்கு வடநாட்டில்? இன்னொன்று, முருகன் யார்? குறிஞ்சிநில தலைவன். அவன் குறிஞ்சிநில தலைவனை கொண்டு வந்து நீங்கள் பார்ப்பனியமயமாக்கி வைக்க சைவ சோறு போட்டு போட்டுருக்கீங்க. காட்டில் வேட்டையாடிக்கிட்டு இருந்தவன். என்ன கதை அது?
அதான் விழா எடுத்து பெருசா இன்னும் வந்து நாங்க வந்து எல்லாருக்குமான அரசு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, பாஜகவோட பாஜகவுக்கு நீங்கள் வந்து பாஜகவுக்கு வந்து வெஞ்சாமரம் வீசுறீங்க, பாஜகவோட அடிவரடிகளாக மாறிக்கிட்டு இருக்கீங்கிறதுக்காக வழிபாட்டு தலங்களையும் கொண்டு போய் கொடுத்துட்டு உட்காந்துருப்பீங்களா? ஏற்கனவே அரசியலில் கொண்டு வந்து விட்டாச்சு. மோடி ஃபோட்டோ போட்ட ஆம்புலன்ஸை திறந்தாச்சு, ராஜ்நாத் சிங்கை வச்சு நாணயம் வெளியிட்டாச்சு, ஆளுநரோட சமரசமாக போயாச்சு, ஒரு பார்ப்பனை Rss சிந்தனை கொண்ட ஒருத்தரை கொண்டு வந்து டிஎன்பிஎஸ்சி தலைவராக்கியாச்சு. இப்போ அடுத்து கோயில்கள், இப்போ அடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்து என்ன சொல்ல போகிறீங்க? அவங்க கேட்குற மாதிரி கோயில்கள் வந்து இந்துக்கள் இருக்கட்டும், அரசு வெளியே போகிறோம்னு சொல்ல போகிறீங்களா?
நம்மகிட்டயே ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் சொன்ன மாதிரி தான் மக்கள் மனசுல இன்னும் bjp கூட வந்து திமுக கூட்டணி வைக்கிறதுக்கான காலம் இனிமே வந்துரும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா இப்பல இருந்தே விதைக்கிறாங்க.
இல்லை, அடுத்து நீங்கள் அங்கே தான் கொண்டு போக போகிறீங்க. வேறு என்ன பண்ண போகிறீங்க? வேலை தூக்கிட்டு இருந்தீங்க தானே நீங்கள். அப்போ உங்களையும் தான் வேலை தூக்கிட்டீங்க. எடப்பாடி வேலை தூக்குனாரா? திடீர் முருகன் பாசம். சரி, முருகனுக்கு நீங்கள் விழா எடுக்கிறீங்கல்ல, நாளைக்கு மாரியம்மனுக்கு எடுக்க முடியுமா? தமிழ்நாட்டில் இல்லாத மாரியம்மன் கோவிலா?
முருகனை விட அதிகமா மாரியம்மனுக்கு தான் கோயில் இருக்கு.
மாரியம்மன் கோவில் இருக்குது, மாரியம்மன் கோவில் எடுக்க முடியுமா? ஐயனாருக்கு விழா எடுப்பீங்களா? அரசாங்கம் கரிசூர் போடுமா?
அங்கே நீங்கள் வந்து ஒரு பார்ப்பனர் கொண்டு வந்து பாட்டுக்கெல்லாம் பார்ப்போம்.
நாங்கள் தான் கரிசோருக்கு பதிலாக டாஸ்மாக்ல குவார்டர் கொடுக்குறோமே.
சரி, கொண்டு வந்து வைங்க, தப்பு கிடையாது. க இன்னமும் வந்து க நாட்டார் தெய்வங்களுக்கு வந்து சுருட்டு மா மாமிசம் மது படைக்கப்படுது. அது வந்து அந்த வாழ்வியல் முறை. அது வந்து அந்த மக்கள்ல இருந்து வந்த அந்த நாட்டார் தெய்வங்கள் அவங்களுடைய வாழ்வியல் முறை அதான். வடை பாயாசத்தோட சோறு
இங்க தெய்வங்களுக்கும் கடவுளுக்குமே வித்தியாசம் தெரியலையே நிறைய பேருக்கு. தெய்வங்கிறது வேற, கடவுளுங்கிறது வேறங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல.
அதுதான். இங்கே அதுலேயும் வந்து யாரை கூட்டு வந்து நிற்க நிப்பாட்டுறீங்க? சிறுபான்மையினருக்கான கட்சி, சிறுபான்மையினருக்காக நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய வெறுப்பை வந்து அடிநாதமாக பேசிக்கிட்டு இருக்கு. அர்ஜுன் சம்பத்தை கூட்டு வந்து உங்கள் அமைச்சர் மேடையில் உட்கார வச்சிருக்காரு. இதை விட ஒரு துரோகத்தை நீங்கள் சிறுபான்மை செய்ய முடியுமா? நீங்கள் வந்து பாஜக பேசுகிறீங்க, சிறுபான்மையினருக்கு எதிரானவங்க, இல்லை அதிமுக பேசுறீங்க, பாஜக கூட்டணியில் இருக்காங்கன்னா அதிமுக விமர்சனம் பண்ணீங்களா? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அர்ஜுன் சம்பத்தெல்லாம் கூட்டு வர அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அவசியம் ஏற்பட்டு போச்சு.
இதெல்லாம் பார்த்துட்டு தான் எங்க விசிகால இருந்தெல்லாம் பொங்கி எழுந்து கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க.
இல்லை, அது வந்து உண்மையிலேயே வந்து முனைவர் Ravi kumar mp அவர் வந்து ரொம்ப நியாயமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். என்ன அப்படின்னா, மூணு இருபத்தி ஓரு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. இருபத்தி ஓரு தீர்மானங்களில் மூன்று தீர்மானங்களை குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கார். அதில் வந்து ஐந்தாவது தீர்மானம், முருக பக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகை கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்குவது என தீர்மானிக்கப்படுகிறது. பக்தி இலக்கியங்கள்ல ஏன் போட்டி பரிசு கேள்வி இருக்குல்ல. அடுத்தபடியாக விழா காலங்களில் அருள்மிகு கந்தசஷ்டி முருகன் திருக்கோவில்களில் மாணவ மாணவியரை கொண்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்விப்பது என தீர்மானிக்கப்படுகிறது. இது என்ன ஒரு ஐயாக்கியத்தனம்?
students ஐ education பண்றாங்க.
மதத்தை அரசு திணிக்கவே கூடாது. நான் படித்தது ஒரு இஸ்லாமியர் கல்வி நிறுவனம். நீங்கள் வந்து நாங்கள் வந்து குரானில் போட்டி நடத்துகிறோம் அப்படின்னா, இங்கே தமிழ் மக்களுக்கு கல்வியை கொடுத்தது சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள், குறிப்பாக கிறிஸ்துவ மிஷனரி நடத்தின கல்வி நிறுவனங்கள் தான். காஞ்சி சங்கராச்சாரியாரே வந்து கிறிஸ்துவ மிஷனரியில் படித்தவர் தான். இங்கே இருக்க பார்ப்பனிய தலைவர்கள், பார்ப்பனிய மக்கள் எல்லாருமே கிறிஸ்திய இதில் படித்தவங்க தான். அம்மையார் ஜெயலலிதா தன்னை சட்டசபையிலேயே பாப்பாத்தின் வீரமாக கிளைம் பண்ணிக்கிட்டா பெருமைன்னு, அது ஒரு பெருமை அப்படின்னு, அதில் என்ன பெருமை அப்படின்னு தெரியல, அதையும் கிளைம் பண்ணிக்கிட்ட அவங்க சர்ச் பாக்ஸ் ஸ்கூலில் தான் படித்தாங்க. சர்ச் பாக்ஸ் ஸ்கூலில் யார் நடத்தினா? நீங்கள் அதை ஒத்துக்குவீங்களா? நாளைக்கு வந்து ஒரு இஸ்லாமியர்கள் கல்வி நிறுவனத்தில் அவங்க வந்து குரான் படிக்கணும் ஓதணும் அப்படின்னு சொன்னாலும், இல்லை பைபிள்லேருந்து நீங்கள் வந்து வாசகங்களை ப பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் படிக்கணும்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா? பன்னிரெண்டாவது தீர்மானம், முருகப்பெருமானின் பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோவில்கள் சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளுக்கு சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்த அரசு பரிந்துரைக்கலாம் என்று தீர்மானிக்கப்படுகிறது. ஆன்மீக பாடங்கள் எப்படி கல்லூரிக்குள்ளே வரும்? அது சப்ஜெக்டாக வைங்க. மொத்தமாக எல்லா students க்கும் எப்படி நீங்கள் வைக்கிறீங்க? இப்போ நீங்கள் வந்து டிவோஷனலில் வந்து ஒரு லிட்டர் ஒரு சப்ஜெக்டாக வைங்க, எலெக்டிவாக வைங்க.
அகெயின் அதே தான். இப்போ நாளைக்கு வந்து ஒரு லயோலா காலேஜோ இல்லை வேறு ஏகப்பட்ட காலேஜ் கிறிஸ்டின் காலேஜ் இருக்குது, எம்சிசி இருக்குது, டபிள்யூசிசி இருக்குது, ஒய் எம்சி இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பைபிளில் இருக்க ஏதாவது ஒரு கிளைக்கதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் நடத்துகிறோம்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா? பாடப்புத்தகம் இதில் பாஸ் ஆனால் தான் நாங்கள் அரியர் கொடு, டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, நாங்கள் இதை பாஸ் ஆனால் தான் நாங்கள் வந்து கொடுப்போம், டிகிரி கொடுப்போம்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா? ஐயோ திரும்ப இல்லை. அரசாங்கம் இதெல்லாம் செய்யலாமா? இதில் நீங்கள் வந்து என்ன கேள்வி கேட்குறீங்க? பாஜக சொல்லுவீங்க அரசு வந்து இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு. பாஜக அரசு வடநாட்டில் வந்து ராமரை தூக்கி பிடிச்சது நீங்கள் முருகரை வச்சு பண்ண போகிறீங்க. ஆனால் முருகர் தமிழ் கடவுள் அப்படிங்கிறத மாற்றி பார்ப்பனிய கடவுளாக தூக்கி வச்சுக்கிறீங்க. இதுக்கு பேர் Dravida model வேறு.
ஆனா நாங்க சொல்லும் போது அவரை வந்து தமிழ் கடவுளா தான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவோம். நாங்க வந்து அவரை வந்து தமிழ் கடவுளா தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவோம் இப்போவும்.
தமிழ் கடவுளாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்கன்னா எங்கே தமிழ் கடவுளை ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா தமிழ்லலாம் நீங்கள் மந்திரம் ஓதணும். குறிஞ்சியில் தலைவன் தானே அவன். கூட்டத்தில் இருக்க மதுரை எம்பி சி வெங்கடேசன் போய் கேளுங்க. வேல்பாறையில் அவர் தான் கதை கதையாக எழுதி வச்சிருப்பார். முருகனுடைய காதல் கதையிலேருந்து எல்லாத்தையும் எழுதி வச்சிருப்பார். முருகன் எவ்வி வேலூர் குலம் அப்படின்னு குறிஞ்சியில் தலைவன் அவனை கொண்டு வந்து நீங்கள் வந்து பார்ப்பனிய கடவுளாக நிறுத்துறீங்க. சரி ஓகே, நாளைக்கு வா. இதில் வந்து அறுபடை வீடுகள்லாம் வருஷம் வருஷம் விழா நடத்த போகிறாங்களா? நடத்துங்க வாங்க. அடுத்து என்ன பண்ண போறீங்க? ராமநவமி கொண்டாட போகிறீங்களா? இங்கே ராமனுக்கு போட்டியாக வந்து ராமாயண ராவணனை தூக்கி பிடிச்சி ராமாயண காவியம் பேசி அந்த விழா எடுத்தவங்க அந்த மண் இது. அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராவண லீலா நடத்துனாங்க. யார்? மணியம்மையார் நடத்துனாங்க. அந்த தீக்கால வந்துட்டு தான் இன்றைக்கி வந்து வீரமணி வாயை மூடிட்டு உட்காந்துருக்கார். இன்ன வரைக்கும் வாயை திறக்கல. கேட்டால் தமிழர் தலைவர்
வேலையா வெளியூரா இலங்கை வரைக்கும் போயிருக்காரு.
போட்டு போகட்டும். ஆமாம் பாவம் அவருக்கும் கடமை இருக்கும்ல. தீக்கால வந்து வீரமணி விட்டா வேறு யாரும் இல்லை. தீக்கா வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருமா? ஏன் அவர் பிள்ளைய தான் வாரிசு அரசியலில் பிள்ளைய கொண்டு வந்து வச்சிருக்காரு அறிவுக்கரசுன்னு ஒருத்தரை. பிள்ளை பண்ண வேண்டியதானே? இதில் நீங்கள் வந்து இப்போ மோடி பண்ணதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? மோடி ராமர் கோயிலுக்கோ காசி கோயிலுக்கோ போயிட்டு சாமி கும்பிட்டதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? நல்ல வேளை மோடி இன்னும் சிபிஎஸ்சி பள்ளிகள்லாம் ராமர் பா கொண்டு வரணும்னு சொல்லலை. யூபிலையும் மத்திய பிரதேசிலையும் தான் சங்கீதனமாக சிஎம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை எடுத்துகிட்டு வரல. சிபிஎஸ்சி ஸ்கூலில் எல்லாத்துலேயும் ராமர் படம் கட்டாயம் அப்படின்னு கொண்டு வரல. அவங்களையும் மிஞ்சிருவீங்க போல இருக்கு. விட்டா அடுத்த அதையும் கொண்டு வருவீங்க. அரசு பள்ளிகள் எல்லாத்துலேயும் முத்தமிழ் முருகன் சொல்லிட்டு நீங்கள் கந்தசஷ்டி கவசம் அப்படின்னு
அதனால தான் இப்போ இது மாதிரியான தலைவர்கள் கேட்குறாங்க. ரவிக்குமாரா இருக்கட்டும், முத்தரசன் அவர்களா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டனமா பதிவு பண்றாங்க.
அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு ரவிக்குமார் சொல்லியிருக்கார். வழக்கமாக இதெல்லாம் அதாவது பாஜக என்ன செய்தோ அதை அப்படியே இங்கே வந்து காப்பி கேட் பண்ணி அங்கே வந்து இந்துத்துவ மாடல், இங்கே Dravida model, ரெண்டுத்துக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸே இல்லை.
பேர் மட்டும்தான் அப்ப வேறையா இருக்குன்றீங்களா?
மாடல் மாடல் அவ்வளோதான். மாடல் ஆட்சிங்கிறது இதுதான்.
இது எல்லாத்தையும் போக பழைய பஞ்சாயத்து ஒண்ணு ட்விட்டர்ல ஒண்ணு ஓடிட்டு இருந்ததே, அது என்னாச்சு?
எந்த பஞ்சாயத்து
அதான் நம்ம அண்ணன் ஒருத்தர் திருப்பி எஸ் திருச்சி எஸ்பி கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாரு.
இல்லை. இந்த பிரச்சனையை வந்து பேசும்போது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்ல முடியும், ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இந்த நாடு வந்து இவ்வளோ மோசமான தலைவர்களை காமராஜர், ராஜாஜி இவங்கெல்லாமும் பேசியிருக்காங்க. தனிப்பட்ட முறையில் எல்லாம் வந்து யாரும் பேசினது கிடையாது, தரக்குறைவான வார்த்தைகள்லாம் பேசினது கிடையாது. எத்தனையோ ஆளுமைகளை சந்தித்த தமிழ்நாடு, ஜீவா ஐயா, நல்லக்கண்ணு, சங்கரையா, சங்கரையாலாம் வந்து கொள்கை தந்தை அப்படின்னு சீமான் சொல்லிக்கிட்டு இருந்தவர். சங்கரையா பேரெல்லாம் வந்து இழுத்து கொச்சைப்படுத்துனதுக்கு சீமான் என்ன சொல்லுதுன்னு தெரில. ஆக்சுவலாக அந்த சம்பவம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, கலைஞர் அவருடைய சா கலைஞரை சாதி ரீதியாக இழிவுபடுத்தினதுக்காக ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைக்காக அதுக்காக sattai duraimurugan கைது செய்யப்படுறார். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்காரா இல்லையான்னு தெரியாது, உள்ள வெளியே விளையாடுவாங்க, வேணா வச்சுக்குவாங்க, வேணாட்டி இல்லை அப்படின்வாங்க. அவரை கைது செய்யப்படுறாங்க. அவருடைய ஃபோன் பறிமுதல் பண்ணப்படுது. அதிலிருந்து சில ஆடியோஸ் லீக் ஆகுது. அதை யார் லீக் பண்ணுறா அப்படின்னா திருச்சி சூர்யா லீக் பண்ணுறார். பாஜகவிலிருந்து வெளியே வந்த திமுகவின் ஸ்லீப்பர் செல். ஓகேவா? பாஜகவுடைய மாநில தலைவர் திமுகவின் ஸ்லீப்பர் செல்லாங்கிற ஒரு டவுட் இருக்குது, அதை விட்டுருவோம், அதை அப்புறம் பேசிக்குவோம். இவர் வந்து இப்போது பேசிக்கிட்டு இருக்கார். அதுக்கு அமைச்சர் இது வந்து அதிகாரி தான் காரணம் அப்படின்னு சீமான் நிறுத்தியிருந்தா பிரச்சனை கிடையாது. அவருக்கு வந்து சாதிய ரீதியாக ஒரு கண்ணோட்டம் இருக்குது, சாதிய பார்வை இருக்குது, சொன்ன ஒரு பேச்சு தான் அதுக்கு பிறகு பிரச்சனையாகுது. ஏற்கனவே வருண்குமார் மேலே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பொண்ணை ஏமாற்றிட்டு போன ஒரு கேஸ் வேறு இரு ஒரு புகார் வேறு, வரதட்சணை புகார்லாம் வந்து இருந்துச்சு, அது வேறு விஷயம். அதை தாண்டி வந்து இப்போது அவரை வந்து சாதிய ரீதியாக நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துங்க இருக்குல்ல. எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க? வருண்குமார் சாதிய ரீதியாக எங்கேயாவது கருத்து சொன்னாரா, ஏதாவது பண்ணாரா? கைது பண்ணார். அந்த கைதுக்கு இன்னொன்று அந்த ஆடியோ அவர் தான் லீக் பண்ணார், அவர் தான் கொடுத்தாருங்கிறது கூட ஆதாரம் கிடையாது. திருச்சி சூர்யா வந்து வெளியே வர்றார், அதில் வந்து நீங்கள் எப்படி வருண்குமார் சம்மந்தப்படுத்திக்கின்னு கூட தெரியல. அப்படி இருக்கும்போது பேச ஆரம்பிக்கிறாரு. இவருடைய வளர்ப்புகள், சீமானுடைய வளர்ப்புகள், அண்ணனே வந்து தரம் தாழ்ந்து பேசக்கூடியவர் தான். ஆரம்பிக்கும் போதே அந்த வார்த்தை வந்து தான் வரும். அப்படி இருக்கும்போது அவருடைய தம்பிகள் வந்து ஒரு படி மேலே போய் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை காக்கி உடையில் இருக்கார், அந்த உடையை போட்டு ஆபாசமாக சித்தரிக்கிறது, அவர் குடும்பத்தையும் மனைவியையும் பெண்களையும், அவங்களும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இழிவுபடுத்தி எல்லாம் பேசி முடிச்சுட்டு இப்போ வந்து பேக் அடிக்கிறார். அதுலேயும் வந்து ரொம்ப கேவலமான செயல் ஒன்று சீமான் செஞ்சிருப்பார். என்னன்னா, வருண்குமார் வந்து ஒரு அரசு அதிகாரி என்ன செய்ய முடியுமோ, இல்லை ஒரு மனிதர் இந்த மாதிரியான அவதூறுகளுக்கு என்ன செய்ய முடியுமோ அதான் செய்கிறார். வக்கீல் நோட்டீஸ் கொடுக்குறார். அந்த வக்கீல் நோட்டீஸ் கொடுக்கப்பட்ட செய்தி ஊடகங்களை கசியுது, வக்கீல் நோட்டீஸ் வெளியே வரல. சீமான் விழுந்தடிச்சிட்டு போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, ஐயா என்னை விட்டுருங்க ஏன்னு மன்னிப்பு கடிதம் அனுப்புகிறார். அந்த மன்னிப்பு கடிதம் வெளியே வந்தோடனே எனக்கு தெரியாமல் தன்னிச்சையாக அனுப்பிட்டாங்கன்னு வழக்கறிஞர் பிரிவு தலைவரை வெளியே அனுப்புகிறார். சரி, இதோட முடிச்சுக்கலாம்னா திருப்பி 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 போய்கிட்டே இருக்கிறது. இப்போ வந்து என்ன சொல்ற, உடனே வந்து முஞ்சா யூனிஃபார்மை கழட்டிட்டு வா அப்படின்னா, அவர் ஒரு அரசு அதிகாரி, நீங்கள் ஒரு அரசு கட்சி தலைவர், முன்னாடியாவது வந்து பரவாயில்ல, இப்போ வந்து எட்டு பர்சன்ட் மக்களோட நம்பிக்கையை வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிட்டீங்க. இன்னமாவது பொறுப்பாக பேசணும்னு இனிமேலாவது பேசணுங்கிற ஒரு இது வேணாமா? நீ வந்து யூனிஃபார்மை கழட்டிட்டு வா அப்படின்னா தமிழ் சினிமா தமிழ் சினிமாவில் ஊறி ஊறி கதை சொல்லியே பேசணும் மனுஷன் அதே இடத்துக்கு வந்துட்டார் அவர். அதுக்கு மேலே இதில் வந்து வருண்குமாரும் வந்து ஒரு கட்டத்தை மீறி அவரும் இது ரொம்ப பர்சனலாக எடுத்துகிட்டு போக ஆரம்பித்த பிறகு இன்னும் போது வருண்குமார் வந்து அவருடைய செலெக்ஷன் லிஸ்ட்டை போட்டு அவருடைய கேஸ்ட் வந்து தெரிகிற மாதிரியான ஒரு பட்டியலை வெளியிடுறது, எந்தெந்த ட்விட்டர் ஹேண்டில் நீங்கள் ஆக்ஷன் எடுங்க, தப்பே சொல்ல, உங்கள் மேலே உங்களை தரக்குறைவாக பேசுகிற எல்லாத்து மூலியமாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுங்க. அந்த ட்விட்டர் ஹேண்டில்ஸை பொது வெளியில் தூக்கி போடுறது, சீமான் கிட்ட வந்து நான் வந்து பிச்சை எடுக்கலை, திரள்நிதி வாங்கலை, அவர் வந்து பேசுகிறார் அப்படின்னா, அவர் தரம் தாழ்ந்து பேசுகிறார் அப்படின்னா அவருக்கு எந்த கிரெடிபிலிட்டியும் கிடையாது, ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டோட ஐபிஎஸ் ஆஃபி எஸ்பியாக இருக்கீங்க, திருச்சி டிஸ்ட்ரிக்டோட எஸ்பியாக இருக்கீங்க, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்.
ஆனா ஒரு கட்டத்துல அவரும் என்னதான் பண்ணுவாரு? ஒரு பக்கம் இந்த பக்கம் இது மாதிரியான விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும் போது அவரும் எவ்வளவுதான் பொறுமையா இருப்பாரு.
தமிழ்நாட்டில் எந்த போலீஸ் ஆஃபீஸருக்கும் இது நடந்ததே இல்லையா? டேவிட்சனை பேசியிருக்காங்க, இப்போது சென்னை சிஓபியாக இருக்குது அருணுக்கு நடந்திருக்கு, ஏகப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு இங்கே இருக்க ஊடகங்களில் நடந்துட்டு தான் இருக்குது. உதயநிதி இருக்கும்போது வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ராஜேஷ் தாஸ்ன்னு நினைக்கிறேன், ராஜேஷ் தாஸை யாரோ ஒரு அதிகாரியை வந்து ஆட்சி ஆறு மாதத்தில் ஆட்சி மாற்றம் வந்துடும், அதுக்கப்புறம் எங்கள் கிட்ட தான் நீங்கள் வரணும்னு உதயநிதி ஓப்பனாக பேசியிருக்காரு. ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது இதை விட மோசமெல்லாம் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் சட்ட ரீதியாக போங்க, நீங்கள் ஏன் உட்காந்து சோசியல் மீடியாவில் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஒரு அரசு அதிகாரி, அவர் வந்து உன்னா he is a nobody. சீமானை வந்து எட்டு பர்சன்ட் வாக்கு வாங்கி கட்சி வச்சிருந்தாலும் he is a nobody. அவருக்கு எந்த ரைட்ஸ் இருக்குது, என்ன கிரெடிபிலிட்டி இருக்குது, அவரால் என்ன பண்ண முடியும் சீமானால்? திமுக அதிமுக மாதிரி பெரிய கட்சி தலைவர் அவர். திமுக அதிமுகனாலும் மக்கள் கிட்ட அஞ்சு வருஷம் தான் பவர், உங்களுக்கு வந்து அறுபது வருஷம் சர்வீஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு அரசு அதிகாரி, நீங்கள் வந்து ஃபைட் போட்டுறது லிட்ரலாக வந்து பிலோ the belt இறங்கி அடிக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துருந்தால் அவருடைய பதவிக்கும் அவருடைய கண்ணியத்துக்கும் அது ச சிறப்பானதாகவும் சரியானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.